Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை முன்பின் தெரியாதவர் கொடுக்கும் உணவு. மகாபாரதத்தில் அறமுடைய கதாபாத்திரங்கள் அப்படின்னா அனைவருக்குமே முதலில் நினைவுக்கு வருவது கர்ணன், பீஷ்மர், தர்மர் போன்றோர் தான். இதில் பீஷ்மரை அர்ஜுனன் தனது அம்புகளால் வீழ்த்திய தருணத்துல அவர் இறக்காம உத்தராயணத்தை நோக்கி அம்பு படுக்கையில கிடந்தார். அந்த தருணத்துல ஸ்ரீகிருஷ்ணர் பாண்டவர்களையும் பாஞ்சாலியும் நோக்கி பீஷ்மர் கிட்ட சென்று அற உபதேசங்களை பெற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட பாஞ்சாலி புன்முறுவலுடன், நான் அன்று சபையில் என் துகிலை இழந்தபோது துரியோதனனுக்கு எந்த ஒரு அற உரையும் கொடுக்காத பீஷ்மர் இறக்கும் தருவாயில் அம்பு படுக்கையில் என்ன அறிவுரை கூறிவிடப் போகிறார் அப்படின்னு கேட்டாங்க. ஸ்ரீ கிருஷ்ணர் அதற்கு, உனது கேள்விக்கான விளக்கத்தை நீயே சென்று பீஷ்மரிடம் கேள் அப்படின்னு சொல்லி அனுப்பினார். பீஷ்மரும், நான் அன்று துரியோதனன் இட்ட உணவை உண்டதால் உண்டான ரத்தம் எனது உடலில் ஓடியதால் அவனது உணர்வே எனக்கு வந்துவிட்டது. அதனால் நான் அன்று சபையில் எதுவும் பேசாமல் மௌனமாக இருந்து விட்டேன் அப்படின்னு சொன்னார். இதனை நம்பாமல் பார்த்த பாஞ்சாலியை நோக்கி பீஷ்மர் ஒரு கதையை சொன்னார். முன்னொரு காலத்துல ஒரு கிராமத்துல கணவன் மனைவி இருவர் வாழ்ந்து வந்தாங்க. அவர்கள் ஒருவர் மீது ஒருவர் அன்பு மிகுந்தவராகவும் விருந்தினரை மதிக்கும் பண்புடையவராகவும் இருந்தாங்க. இவர்களில் வாழ்க்கை முறையை பார்த்து ஒரு துறவி அவர்கள் இல்லத்துக்கு சென்று உணவு அருந்த வேண்டும் அப்படின்னு விரும்பினார். அவர்கள் இல்லத்திற்கு அந்த துறவி சென்றதும், இத்தனை பெரிய துறவி நமது இல்லத்திற்கு வந்திருக்கிறாரு அப்படின்ற பெரும் மகிழ்ச்சியில இருவருமே இருந்தாங்க. அவருக்கு விருந்தளிக்க உணவு சமைக்கலாம் அப்படின்னு சென்ற போது அந்த மனைவிக்கு மாதவிடாய் ஏற்பட்டு விட்டது. இதை தனது கணவனிடம் சொன்னாங்க அவங்க. மாதவிடாய் காலத்துல முனிவருக்கு உணவு சமைச்சா அது சுத்தமாக இருக்காது அப்படின்னு எண்ணி மன வருத்தத்துடன் இருந்தாங்க. கணவன் இதற்கு ஒரு மாற்று வழியை சொன்னான். பக்கத்து வீட்டு பெண்ணை அழைத்து துறவிக்கு சமைக்கும்படி கேட்டுக்கொண்டான். அவளும் ஒப்புக்கொண்டு உணவை சமைத்து அதை துறவிக்கும் பரிமாறினாங்க. துறவியும் வயிறார உணவை உண்டுவிட்டு சிறிது நேரம் ஓய்வெடுத்து விட்டு செல்லும் போது அங்கிருந்த வெள்ளி பாத்திரத்தை தனது ஆசிரமத்திற்கு எடுத்து சென்று விட்டார். ஆசிரமம் சென்றதும் தான் துறவிக்கு தன் மேலேயே சந்தேகம் ஏற்பட்டது. நான் ஒரு முற்றும் துறந்த துறவி, எனக்கு எப்படி இந்த வெள்ளி பாத்திரத்தின் மீது ஆசை ஏற்பட்டது அப்படின்னு குழம்பிக் கொண்டிருந்தார். அந்த வெள்ளி பாத்திரத்தை வைத்து கொண்டு அவரால் அமைதியாக இருக்கவே முடியல. அதனால தன் மீது உள்ள தவறை அந்த தம்பதியரிடம் சென்று சொல்லி மன்னிப்பும் கேட்டார். அதற்கு அந்த கணவன், இதற்கு காரணம் நீங்கள் அல்ல முனிவரே, நாங்கள் அழைத்த அந்த பக்கத்து வீட்டு பெண் தான். அவளுக்கு மதிப்புமிக்க பொருட்களை பார்த்தால் திருடும் பழக்கம் உள்ளது. உங்களுக்கு உணவு சமைக்கும் வேளையில எனது மனைவிக்கு மாதவிடாய் ஏற்பட்டதால நாங்கள் பக்கத்து வீட்டு பெண்ணை அழைச்சோம். அவள் சமைத்த உணவை உண்டதால உங்களுக்கு அவளது குணம் தொற்றி கொண்டது அப்படின்னு சொன்னாரு அந்த கணவன். இதை கேட்ட முனிவர் ஆச்சரியத்துடன், மாதவிடாய் காலத்துல யாரும் சமைக்கக்கூடாது என்றும் யாரும் சொல்லவே இல்லையே. இது பெண்களின் உடலில் நடக்கும் இயல்பான ஒரு செயல். இதற்காக ஒரு பெண் அசுத்தமானவள் அப்படின்னு ஒருபோதும் எண்ண தேவையில்லை. நீங்கள் எப்பொழுதும் போல் உங்கள் மன தூய்மையினால் உணவை சமைத்து பகிருங்க அப்படின்னு சொன்னார். ஒருவர் அளிக்கும் உணவினால அதை உண்பவருடைய குணம் மாற்றம் அடையும் என்பதை அந்த தம்பதியினர் மூலம் அந்த முனிவர் புரிந்து கொண்டார். பீஷ்மர் இந்த கதையை பாஞ்சாலிக்கு கூற பாஞ்சாலியும் இதை உன்னிப்பாக கவனிச்சாங்க. பீஷ்மர் சொன்னாரு, இதனால தான் அன்று என்னால துரியோதனனுக்கு அறத்தை எடுத்து கூற முடியவில்லை. ஆனா இன்னைக்கு அர்ஜுனன் வில்லால் துரியோதனன் அடித்த உணவினால் உண்டான எனது உடலில் ஓடிய உதிரம் எல்லாம் வெளியேறிவிட்டது என்று பாஞ்சாலியிடம் ஐயத்தை நீக்கியதோடு வாழ்க்கை அறத்தையும் உபதேசித்தார். இந்த காரணத்தை கொண்டுதான் துஷ்டனை பார்த்தால் தூர விலகு அப்படின்னு இன்னொரு கதையும் நம்மளதுல சொல்லப்பட்டிருக்கு. ஒருத்தன் கெட்ட குணங்கள் உடையவன் அப்படின்னா அவனுடைய பக்கமே போகாம இருக்கிறது தான் நமக்கு நல்லது. ஏன்னா அவனுடைய அந்த எண்ணங்கள் நம்மை ஒட்டி கொள்ளும் அப்படிங்கிறது தான் இந்த கதை நமக்கு உணர்த்தும் நியதி. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.